பொழுது அதை கண்டிக்காம ரோஸ்டர் நியாயப்படுத்தினா இல்லையா? முஸ்லிம் சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு கெடுக்கலன்னு தெரிஞ்சும் கூட அதை நியாயப்படுத்தினார்கள். இந்த மாதிரியான காரியங்களை எல்லாம் செய்தது யாரு? இவர்கள் தான். அதை விட சுனாமீண்டு லட்சக்கணக்கான ரூபாய்களை வசூல் பண்ணி மோசடி செய்தார்கள். நான் அறைகோல் விட்டேன், நீ மோசடி பண்ணியிருக்கிற, ஆதாரத்தை நிரூபிப்பேன், வர்றியா என்று கேட்டு முஸ்லிம் லீக்கு, தேசிய லீக்கு, ஜமாத் இஸ்லாமி, இஸ்லாமிய விழிப்புணர்வு கழகம், ஜமாத்துல் உலமா, இந்த அமைப்புகளுடைய தலைமையில் ஒரு குழு அமைச்சு நாங்களும் விசாரணைக்கு தயார், நீனும் தயாரான்னு கேட்டமே, அதுக்கு உடன்பட்டீங்களா? உங்களால் அந்த கணக்கு காட்ட முடிஞ்சா? முடியல. ஆனா என்ன பண்ணீங்க? சகோதர இயக்கம் பேசக்கூடிய நீங்க அவ்வளவு பேரையும் திட்டினீங்க. ஈவிகாவை திட்டினீங்க, ஜமாத் இஸ்லாமி திட்டினீங்க, எல்லாம் கள்ள பயில ஒண்ணு சொன்னீங்க, விலைக்கு போயிட்டான்னு சொன்னீங்க. இப்படி எல்லாம் சொல்லிட்டு இப்ப சகோதர இயக்கமா ஓட்டு போடணுமா, சகோதர இயக்கம் வரக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய பல குழப்பங்களை ஃபித்ராவுல கொள்ளையடிச்சாங்க, கொள்ளை இதெல்லாம் நடக்குது. இந்த வகையில நம்ம பார்த்தோம்னு சொன்னா நாம வந்து ஆதரிக்கிறதுக்கு எந்த விதமான முகாந்திரமும் இவர்களுக்கு இல்லை. ஏன்னு கேட்டா இந்த இடத்துல எதான் சொல்லணும், முஸ்லிம்களை வந்து முஸ்லிம்ங்கிற உணர்வை தூண்டி எந்த ஒரு நிலைப்பாட்டை தௌஹீத் ஜமாத் எடுத்திருக்கிறதோ அதை தோற்கடிக்க செய்யலாம் என்று அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அது நடக்காது. அடுத்து வந்து தௌஹீதுக்கு எதிராக உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி தௌஹீத் சகோதரர்களுக்கு உள்ள விஷயம் இது. பொதுவாக இவர் நல்லவங்க இல்ல. தௌஹீதுக்கு எதிராக சொல்வதா இருந்தா பொறையாறுல நம்ம சகோதரர்கள் ஊர் நீக்கம் பண்ணாங்க, இவர்கள் தான் அது காரணம். எஸ்பி பட்டணத்தில் ஊர் நீக்கம் செய்தார்கள், தமுமுக தான் பின்னாடி நின்றது. மங்களக்குடியில் ஊர் நீக்கம் செய்தார்கள், இவர்கள் தான் காரணம். எஸ்பி பட்டணத்தில் நம்ம அலுவலகத்தை சூறையாடினார்கள், இவர்களுடைய மாநில வர்த்தகரணி செயலாளர் தான் அதுக்கு காரணம். வானாதி ராஜபுரத்தில் நம்ம சகோதரி வீட்டில் புகுந்து தாக்குதல் நடத்தினார்கள் ரவுடிகளை கொண்டு, இன்னைக்கு வழக்கு இருக்கிறது. திருவண்ணாமலையில் நம்ம சகோதரி இறந்ததை அடக்கம் செய்ய விட மாட்டோம் என்று ஜனாசாவை அடக்க விடாமல் தடுத்த இவங்க தான் என்ன செய்ய சமுதாயத்தை பாதுகாக்க போறாங்களாம். ஜனாசாவை அடக்கம் செய்ய தடுத்தார்கள். திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் சேத்துப்பட்டுங்கிற ஊர்ல நோட்டீஸ் கொடுத்ததற்காக ஊர் நீக்கம் செய்து அவர் நெய்ய புடைத்து அடித்து உதைத்து போலீஸ்ல பொய் வழக்கம் கொடுத்தார்கள். வந்தவாசியில பக்கீர் முகமது அல்தாபியும் கோவை ரஹமத்துல்லாவும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஆடியன்ஸ் பகுதியிலிருந்து கூட்டமாக வந்து கற்களை சரமாரியாக மேடையில வீசி ரவுடித்தனம் பண்ணியவர்கள் இந்த மாமா கட்சிக்காரர்கள். அதே மாதிரி வந்து கடையநல்லூர்ல மைதீன் சேட்கான் என்று இப்ப மாநிலத்தில் அவங்க மாநிலத்தினுடைய செயலாளராக வச்சிருக்கிறாங்க மைதீன் சேட்கான். அவருடைய தலைமையில தென்காசியிலிருந்து ரவுடிகளை அழைத்து வந்து பள்ளிவாசலுக்குள்ளே தொழுது கொண்டிருந்த மக்களை 61 பேரை வெட்டி படுகாயப்படுத்தி நம்ம சைபுல்லா ஹாஜாவுடைய அண்ணன் உள்பட மண்டையை உடைத்து இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் அந்த வழக்கிலே சிக்கி நடந்து கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கத்துடைய ஆதரவை பயன்படுத்தி வெட்டி போட்டு நம்ம மேலே கேச போட்டாங்க. பள்ளி வாசலுக்குள்ள ரத்த கரை ஓடுது, கொஞ்சம் கூட உணர்வு இல்லாம. ஆனா பிறகு எல்லாம் பழி தீர்த்தான், அது வேற விஷயம். இந்த மாதிரி காரியம் யாரு? ஓ சகோதர இயக்கம் பள்ளி வாசல்ல உட்கார்ந்து வெட்டணும் நீங்க, நாங்க சகோதர இயக்கமா? எங்க ஜனாசாவை அடக்க முடியாதுன்னு சொன்னது நீங்க சகோதர இயக்கமான்னு கேட்கிறேன். சகோதர இயக்கம். அதே மாதிரி இருமேனியில கூட்டம் நடத்த போனோம், ஜமாத்துல பள்ளி போலீஸ்ல போய் இவங்களை அனுமதிக்க கூடாதுன்னு எழுதி கொடுத்தது இவங்க மீறி நடத்தணும், அது ஒரு விஷயம். மங்களக்குடியில கூட்டம் நடத்த போனோம், போலீஸ்ல எழுதி கொடுத்தாங்க, மீறி நடத்தணும், கலாட்டா பண்ணாங்க. கீழக்கரையில நம்ம மர்க்கஸ்ல வாங்க சொல்றோம், போலீஸ்ல போய் வாங்க சொல்றாங்க, டிஸ்டர்பா இருக்குன்னு எழுதி கொடுத்தாங்க. மர்க்கஸ்ல பள்ளி வாசல்ல வாங்க சொல்ல தடுத்தால் போராடி பெற்று தர வேண்டிய ஆட்க கீழக்கரை 2.5 மாசத்துக்கு முன்னாடி இருந்தது. 2.5 மாசத்துக்கு முந்தி, பழைய கதை இல்ல, 2.5 மாதத்திற்கு முன்னால் கீழக்கரையில் நம்முடைய மர்க்கஸ்ல வாங்க சொல்லும் பொழுது மைக்கு வச்சு வாங்க சொல்றாங்க என்று புகார் கொடுத்து அந்த மைக்கை கலட்டினார்கள், கலட்ட வைத்தார்கள், தீ வச்சு எரித்தார்கள். அதெல்லாம் வருது. அது மாதிரி வந்து குளச்சல்ல ஒரு அந்த மாதிரி ஸ்டேஜை போட்டு சாயந்தரம் மீட்டிங் ஸ்டேஜை போட்டு போயிட்டாங்க. உடனே 20 பேர் கும்பல் வந்து இவங்க தமுக மாவட்ட தலைவர் தலைமையில அவளையும் பிரிச்சு உடைச்சு போட்டு விட்டு ஓடி விட்டார்கள். கடைசியில கேஸ் போட்டு உள்ள போனா விடல, நாங்க வழக்கு போட்டு உள்ள உடனே தள்ளிட்டோம். மந்தாரம்புதூருங்கிற மர்க்கஸ்ல நம்ம தொழுது கொண்டிருந்தோம், தொழக்கூடாதுன்னு பிரச்சனையாக்கி பூட்டு போட்டு வைத்தார்கள். இன்னைக்கு வரைக்கும் எங்க தொழுகை நடத்தவில்லை. புதுமணத்தில் மீட்டிங் போடுவதற்காக வேண்டி போலீஸ்ல போய் தடை வாங்கினார்கள். அடியக்கமங்கலத்தில் மீட்டிங் போடும் பொழுதும் இதே மாதிரி காரியத்தை செய்தார்கள். நாச்சி குளத்துல நிவாரண நிதி கொடுத்த, வேற ஒண்ணும் செய்யல, நிவாரண நிதி கொடுத்ததற்காக நம்முடைய சகோதரர்களை வீட்டிலிருந்து இழுத்து கொண்டு வந்து சட்டையை கலட்டி, பனியனை கலட்டி, லுங்கியை கலட்டி, ஜட்டியோட ரோட்ல விட்டு விரட்டி விரட்டி ரவுடிகளை வைத்து அடித்த மா பாவிகள் இந்த ஹைதர் ஜவாஹிருல்லாவுடைய ஆட்கள். தெரிஞ்சுக்கிறீங்க. இன்னைக்கு அது கேஸ் இருக்குது. ஜட்டியோட ஓட ஓட விரட்டி நைய பிடித்தார்கள். அதே மாதிரி கடையநல்லூர் பள்ளி வாசலுக்குள்ள புகுந்து 25 ஆண்டுகளாக பாதுகாத்து வைத்திருந்தாங்க. அங்க மட்டும்தான் நம்முடைய எல்லா கேசட்டுகளும் பாதுகாப்பா இருக்கும். அந்த லைப்ரரிக்குள்ள புகுந்து 25 ஆண்டுகள் பாதுகாத்து வைத்திருந்த அத்தனை ஆடியோ வீடியோ சீடிகளையும் உடைத்து என்ன செஞ்சாங்க, நொறுக்கி ஒன்னும் பயன்படாமல் அதை ஆக்கினார்கள். அதே மாதிரி நமக்கு எதிராக எவனெல்லாம் நோட்டீஸ் போடுறானோ அதையெல்லாம் ஊரு ஊரா விநியோகம் பண்ணது யாரு? இவர்கள் தான். துபாயில நம்ம புரோகிராமுக்காக போயிருக்கிறோம், மொட்டை நோட்டீஸ் போட்டு நம்முடைய பெரிய பிரம்மாண்டமான இஸ்லாம் இனிய மார்க்கம் என்ற அந்த நிகழ்ச்சியை நடக்க விடாமல் அங்க உள்ள காளிகளை வைத்து தடுத்தவர்கள் யாரு? இவர்கள். அந்த மாதிரியான ஆட்கள் இவங்க. மஸ்ஜிதுர் ரஹ்மான் என்ற தௌஹீத் பள்ளியிலே போதை பொருள் வியாபாரம் செய்கிறார்கள் என்று நெல்லையிலே இந்த ஹைதர் அலி பேட்டி கொடுத்தார். பள்ளிவாசல்ல நம்ம ஹெராயின் விற்கிறோம். யாரு ஹெராயின்ல அம்புட்டு பேர் சுத்துறாங்க இப்ப அவங்க கட்சிக்காரங்க எல்லாம். நம்மளை பத்தி சொன்னாரு, பகிரங்கமா பேட்டி கொடுக்கிறார் நெல்லையில போய், இந்த பள்ளி வாசல்ல போதை பொருள் விற்கிறாங்க. இப்ப நாங்க உங்களுக்கு சகோதரரா? சகோதர இயக்கம் இப்ப துடிக்கிறா ஓட்டு வாங்குறதுக்காக வேண்டி சகோதர இயக்கமா? இந்த உட்கார்ந்து வாயிலா பூச்சி ஏ சலாவுதீன் ஒரு தட்டுல உட்கார்ந்து ஒரு சட்டையை போட்டு வளர்ந்த அந்தால அலுவலகத்துல வச்சு நைய புடைத்து அடித்து அவரை வந்து மரண படுக்கையில கொண்டு தள்ளினார்களா இல்லையா? எவ்வளவு பெரிய அராஜகம் பண்ணார்கள். இவர்கள் சகோதரர்களா? இந்த அலாவுதீன் படுத்து அதுக்கு ஒரு போராட்டம் பண்றது ஞாபகம் இருக்குதா? அந்த மாதிரி செஞ்சார்கள். பள்ளப்பட்டியில ஜமாத்து கடிதம், நாங்க தௌஹீத் ஜமாத்து உங்களோட சேர்ந்து ஒழிப்போம், எங்களை அனுமதி கொடுங்க எழுதி கொடுத்த கடிதங்கள் இருக்குது.
ஊர் ஜமாத்துல எங்களுக்கு அனுமதி கொடுங்க தமுக ஆரம்பிக்கிறதுக்கு, உங்களோட சேர்ந்துக்கிட்டு தௌஹீத் ஜமாத்தை நாங்களும் ஒழிக்கிறோம். அதே மாதிரி கடையநல்லூர் மரியம்பள்ளிங்கிற ஒரு பள்ளிவாசல்ல நம்முடைய போர்டுகளை எல்லாம் உடைச்சு, பள்ளிவாசல் வேணா தாக்குதல் நடத்துவானா, போர்டுகள் லைட்டுகள் எல்லாம் உடைத்து சேதப்படுத்தினார்கள். ஆவணம்ங்கிற ஊர்ல ஊர் நீக்கம் செய்து அதே மாதிரி கடுமையான தகராறு பண்ணார்கள். பொட்டல் புதூர்ல ஒரே ஒரு சகோதரனை ஒட்டுமொத்த தமுமுகவும் சேர்ந்து ஊர் ஜமாத்தோட சேர்ந்து அவனை அடிச்சு அவன் கடையை உடைச்சு அவனை வாழ முடியாத நிலைமை ஏற்படுத்தி ஒரு கடையில் கூட அவனை ஜாமா இந்த தேதி வரைக்கும் 3 ஆண்டுகளாக தனியாக இருக்கிறான் ஒருத்தன், பொட்டல் புதூர் அப்துல் காதர். அதுக்கு காரணமானவர்கள் இவர்கள் தான். அது வவ்வாலடியில தாக்கினார்கள். அதே மாதிரி கடையநல்லூர் பள்ளிவாசல், தௌஹீத் ஜமாத் சொந்தமான பள்ளிவாசல், அதை மீட்கணும் எங்கள்கிட்ட தரணும் என்பதற்காக வேண்டி கவர்னரை போய் ஜவாஹிர்லாவும் இந்த பர்னாலாவை போய் ஜவாஹிர்லாவும் ஹைதரும் சந்தித்து கடையநல்லூர் தௌஹீது பள்ளியை எங்க கையில மீட்டு தாங்க என்று கோரிக்கை வைத்தார்கள். பத்திரிகை எல்லாம் செய்தி வந்திருக்கிறது. இந்த மாதிரி எல்லாம் செய்தவர்கள் வந்து நாங்கெல்லாம் சகோதரர்கள். எப்படி சகோதரர்கள்? அவ்வளவுதான் வேணாங்க. ஒரு மனுஷன் நாணயம் இருக்கணும், நேர்மை இருக்கணும். அவங்களுடைய பைலா படிக்கிறவங்க இதுக்கு பிறகு நீ விளைக்கிறீங்க. அவங்க இப்ப வச்சுக்கிற தமுமுகவுடைய பைலாவுல விதி 2ல இருக்கிறது. நாடாளுமன்றம், சட்டமன்றம், உள்ளாட்சி அமைப்புகள், அரசு சார்பு கூட்டுறவு சங்க அமைப்புகள் ஆகிய எந்த தேர்தலிலும் கழகம் போட்டியிடாது. இது ஒரு விதி. அடுத்து வந்து விதி 25ல பிரிவு 6, இது முக்கியமானது. கழக தேர்தலில் நின்று, கழகம் தான் அந்த தமுமுகவுடைய தேர்தல், தேர்தலில் நின்று வெற்றி பெற்று நிர்வாகிகளாக பொறுப்பு வகிப்பவர்கள் அரசியல் கட்சி எதிலும் பொறுப்பு ஏற்றால் கழகத்தில் அவர் வகிக்கும் பொறுப்பு தானாக ரத்தாகிவிடும். தலைமை நிர்வாக குழுவினால் நியமனம் செய்யப்பட்ட நிர்வாகிகளுக்கும் இது பொருந்தும். இவர் தமுமுகவுல தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவராக இருக்கிறவர். எப்ப மாமாக்காண்ட அரசியல் கட்சிக்கு போயிட்டாரோ இப்ப தமுமுக தலைவர் கிடையாது. இருக்க முடியுமா? மாமாக்கு அரசியல் கட்சி தாங்க. தமுமுகவில் பொறுப்புல இருக்கக்கூடிய ஒருத்தர் அரசியல் கட்சியில போய் அங்கம் வகித்து விட்டாரேயானால் அவர் பொறுப்புல இருக்க முடியாது அப்படின்னு எழுதி வைத்துக் கொண்டு அவங்க பைலாவை மீறி பொதுச் செயலாளர் போட்டிடுறாராம். தமுமுக பொதுச் செயலாளர் எப்படி போட்டிடுவாரு? நீ மாமாக்கா பொதுச் செயலாளர் சொல்லி போட்டிட்டு போ, நீ மாமாக்கா தலைவர் போட்டியிடு. தமுமுகவுல நீ இருக்கையா, நீ தலைவர் இப்ப இல்லையே, அதுக்கு முன்ன கேஸ் போட போறோம். இவங்க ரெண்டு பேரும் தமுக தலைவர் கிடையாது, பைலாப்படி கிடையாது, இவர் தலைவரும் கிடையாது, அவர் செயலாளரும் கிடையாது, மிஸ்யூஸ் பண்ணுகிறார்கள் சொல்லி உங்க உறுப்பினரை வச்சு என்ன செய்ய போறோம்? கேஸ் போட இருக்கிறவங்க விதியில இருக்கணும். திருத்தல திருத்த முந்தி இந்த வேலையை செஞ்சிருக்கிறீங்க. இவ்வளவு பெரிய தார்மீக நெறியெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு கேடுகட்டத்தனமாக நடக்கக்கூடியவர்கள் தான் இவர்கள் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அதனால சமுதாயம் என்று சொல்லி ஏமாத்தி ஓட்டு கேட்க வந்தால் ஓட்டு போடக்கூடாது. அதே நேரத்தில் இந்த தேர்தலுக்கு வருவோம். இந்த தேர்தலில் நம்ம வந்து திமுகவுக்கு ஆதரவுன்னு முடிவு எடுத்திருக்கோம்.
எதுக்கு எடுத்தோம்? திமுக பேசிட்டா எடுத்தோம்? இல்ல. நம்ம நீண்ட நெடுங்காலமாக நமக்குன்னு ஒரு கோரிக்கை இருந்தது. என்ன கோரிக்கை? முஸ்லீம்கள் நாங்க கல்வியில பின்தங்கி இருக்கிறோம், உயர்கல்வி கிடைக்க மாட்டேங்குது, வேலை வாய்ப்புல எங்களுக்கு போதுமான பிரதிநிதித்துவம் இல்ல. அது வேணும் என்று சொன்னால் கல்வி வேலை வாய்ப்புக்காக வேண்டி தனியா எங்களுக்கு கொஞ்சம் ஒதுக்கி கொடுங்க, கோட்டாவா கொடுங்க, தனி ரிசர்வேஷன் தாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் கும்பகோணத்துல பேரணி நடத்தணும், தஞ்சாவூர்ல நடத்தணும், பலவிதமான போராட்டங்களை நடத்தணும். இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இப்ப அமைந்த பிறகு கூட இடஒதுக்கீட்டுக்காக நம்ம போல போராட்டங்கள் நடத்தணும். நடத்தின உடனே கலைஞர் என்ன பண்ணாரு? இடஒதுக்கீட்டுக்காக சட்டம் போட்டார். முஸ்லிம்களுக்கு 3.5% இடஒதுக்கீடு தருவோம் அப்படின்னு சட்டம் போட்டார். அப்ப சட்டம் போட்ட உடனே அந்த சட்டம் போடும் பொழுது அவங்களோட யார் இருந்தா? இந்த தமுமுக அவங்களோட இருக்கிறாங்க. எங்களோட கலைஞர் இல்ல. நாங்க கலைஞரோட கூட்டணியா இல்ல. திமுகவோட யார் தான் கூட்டணி? இவர்கள் தான் கூட்டணி.